வடகிழக்கு பருவமழை அதனை ஒட்டி விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணையின்படி இன்றைக்கு விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இத்தகைய நடவடிக்கைகள் குறித்து என்னென்ன நடவடிக்கைகள் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே எந்த அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறது, என்னென்ன நடவடிக்கைகளை அடுத்து மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறித்த ஒரு விரிவான ஆய்வுக் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தில் எந்த சூழ்நிலையும் சந்திக்கத்தக்க அளவிற்கு மாவட்ட நிர்வாகம் முழு அளவிலே தயார் நிலையில் இருக்கிறது. பல்வேறு துறைகளை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் தங்கள் தங்கள் துறையின் சார்பில் ஏற்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விளக்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே பெய்த இரண்டு நாள் மழைப்பொழிவு என்பது அதிகமாக இருந்த சூழ்நிலையில் மாவட்டத்தில் இரண்டு இடங்களிலே இரண்டு பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. பத்தொன்பது குடிசை வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக உயிரிழப்பு நேர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை அவருடைய இரங்கலை அந்த குடும்பத்துக்கு தெரிவித்துக் கொள்ளக்கூடிய அதே நேரத்தில் அவர்களுக்குரிய நிவாரணம் நான்கு லட்சம் ரூபாய் ஒருவருக்கு வழங்குவதற்கு அரசு வழிவகை செய்திருக்கிறது. அது உடனடியாக வழங்கப்படும். அதே போல் ராஜபாளையம் பகுதியிலே முப்பத்தைந்து ஆடுகள் ஒரே இடத்தில் சுவர் விழுந்து இறந்திருக்கிறது. எனவே அதற்கும் உரிய இழப்பீடுகள் வழங்கப்படும். வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குடிசை வீடுகளுக்கு நான்காயிரம் ரூபாய் என்கிற அளவில் அவர்களுக்கும் உரிய நிவாரணங்களை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நிவாரணங்கள் வழங்குவது ஒரு புறம் இருந்தாலும் எந்த அளவிலும் எந்த சூழ்நிலையிலும் உயிர் சேதங்கள் ஏதும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய ஆணையும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய அறிவுரையும் ஆகும். எனவே அதனை மேற்கொண்டு எந்த இடத்திலும் எந்த விதமான ஒரு இழப்புகளும் வந்துவிடாத அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அறிவுரைகள் இன்றைக்கு அனைத்து துறை அலுவலர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் அத்தனை பேருமே ஃபீல்டில் இருக்கிறாங்க. நானும் இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய பல பகுதிகளுக்கு சென்று பார்த்திருக்கிறேன். காரணம், அணைகள் மிக வேகமாக நிரம்பி வருகிறது. அணைகளுடைய நிலவரங்களை பார்த்து மழையினுடைய அளவை பொறுத்து தேவையான நடவடிக்கைகளை அரசு உறுதியாக.
எதுவும் இடங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறதா சார்? இந்த இடத்துக்கு வெள்ள பாதிப்பு அதிகம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ரெட் ஜோன்?
ஆமாம், வல்னரபிள் ஸ்பாட்ஸ் பார்த்துருக்குறாங்க. அது வந்து நீர்வளத்துறையினர், அதே போல் நம்முடைய வருவாய்த்துறையினர் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துருக்காங்க.
அதே மாதிரி க நம்மளுடைய நகரங்களில் வந்து எந்த இடங்கள்ல நீர் தேங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது, வாட்டர் இனண்டேஷன் இருக்கக்கூடிய இடங்கள், ஸ்டாக்னேஷன் இருக்கக்கூடிய இடங்கள் என்பதையும் அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சி நகராட்சி துறையாலும் பார்த்துக்கிறாங்க. வெள்ளத்தினுடைய பாதிப்பு, ஒவ்வொரு டேம்லேருந்து எவ்வளோ வெள்ளம் திறந்து வருகிற போது என்னென்ன மாதிரி வரும், கீழே இருக்கக்கூடிய டேம்ஸோ அல்லது கீழே இருக்கக்கூடிய டேங்குகளுக்கு எந்த அளவிற்கு நீர் போக்குவரத்து இருக்கும், அந்த நீர் வரத்து இருக்கும், எனவே அதை முன்னிட்டு கொண்டு எந்த அளவிற்கு நம்ம அதை மேனேஜ் பண்ண முடியும் என்பதையும் குறித்து ஒரு விரிவான ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம். அந்த மேனேஜ்மெண்ட்டையும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
புதிய வீடுகளை கட்டுறதுக்கு
முன்னெச்சரிக்கை நிவாரண முகாம்கள் எதுவும் நிவாரண முகாம்கள் எதுவும் நம்ம அமைச்சு
இல்லை, நிவாரண முகாம் அங்கங்கே நமக்கு தேவையான இடங்களில் உருவாக்க சொல்லியிருக்கிறோம். அந்தந்த இடங்களில் நமக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவருக்கான ஏற்பாடு செய்வதற்கு வருவாய்த்துறை அதை முழுமையாக கோஆர்டினேட் செய்வது.
சார், அந்த வல்லரபுள் ஸ்பாட் சொன்னீங்களா, அது எத்தனை இடங்கள் சார்?
இடிஞ்ச வீடுகளுக்கு குறைவா ரூபா வரும்.
மாவட்டம் வல்லரபுள் ஸ்பாட் சொன்னீங்களா சார், எத்தனை மாவட்டம் இடங்கள் சொல்லி எதுவும் கணக்கு?
வல்லுநருங்கும் போது பதினஞ்சு இடங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இதுவரை நமக்கு வந்திருக்கோம்.
இந்த ஆனைக்குட்டம் டேம் கட்டுறது ரெடி ஆயிடுச்சு.
ஆனைக்கோட்டை சொல்கிற ரெடி ஆயிடுச்சு சார். அர்ஜுனா நதியில் வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்றைக்கி வர பெரிய அளவில் மற்ற நதியில் வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த ரெண்டு நாளில் பெய்யக்கூடியது ராஜபாளையத்தினுடைய அப்பர் வைப்பார் டிவிஷனில் மழை பெஞ்சிட்டு இருக்கு அந்த சைடில். அதனால வரக்கூடிய தண்ணீர் வந்து நமக்கு நேராக வெம்பக்கோட்டை வழியே வரக்கூடிய அளவில் இருக்குது. ஆனால் ராஜபாளையத்துக்கு நார்தன் சைடில் பெய்யக்கூடிய மழை அளவு இன்னும் பெரிய அளவில் இல்லை. இந்த ரெண்டு நாள் அந்த மழை அளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி மழை இருந்தால் அர்ஜுனா நதி தண்ணீர் அதிகமாக இருக்கும்போது ஆனைக்கூட்டம் தண்ணியில் இந்த முறை நம்ம தேக்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு
அதான் சார், புதிய வீடுகள் கட்டுறதுக்கு நம்ம கலைஞர் கனவு இல்லத்தில் மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுக்குறோம். வீடு இடிஞ்சதுன்னா ரொம்ப குறைவான நிதி கொடுக்குறோம்.
இல்லையே. நீங்கள் அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் இந்த கேள்வியில் ஒரு சிறு திருத்தத்தை நான் செய்ய விரும்புகிறேன். வீடு இடிந்தவர்களுக்கு மராமத்து செய்யக்கூடியதற்கு பணம் கொடுக்கணும். சில வீடுகள் மராமத்து செய்ய முடியாத அளவுக்குள்ளே இருந்தால் அந்த வீடுகளை புதிதாக செய்வதற்கும் அது கலைஞர் கனவு இல்லம் இல்லத்தை அந்த ஸ்கீமை தாண்டி எங்கே பராமரிப்புக்கு தாண்டி ஒரு வீடு பழுதுபட்டிருந்தால் அங்கே அந்த வீடை புதிதாக செய்வதற்கும் அரசாங்கத்தில் இந்த முறை நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, தனித்திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது.